கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, குறைவில் நிறைவு என்ற தலைப்பில் இந்த நாளில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த அற்புதத்தை நாம் பார்ப்போம். யோவான் 2ஆம் அதிகாரத்தில் இந்த நிகழ்ச்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது கானா ஊரிலே ஒரு திருமணம் நடைபெறுகிறது. அந்த திருமணத்திற்கு அவரும் அவருடைய தாயும் சீஷரும் அழைக்கப்பட்டிருந்திருக்கிறாங்க. அந்த கல்யாண வீட்டில் திராட்சை ரசம் குறைவுபட்டது. திராட்சை ரசம் கொடுப்பதற்கு இல்லை என்ற நிலை ஏற்படுகிறது. நமது ஆண்டவர் இல்லாதவைகளை இருக்கிறவை போல அழைக்கிற தேவன். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறபடியினால அவரால் செய்ய முடியாது என்கிற ஒரு காரியம் இல்லை. அப்போ அந்த நாளில் அங்கே 6 கற்சாடிகள் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கற்சாடிகளில் ஆண்டவர் தண்ணீரை நிரப்புங்க அப்படி சொல்கிறாங்க. இப்போ தண்ணீரை நிரப்புனாங்க. ஆண்டவர் அப்புறம் சொல்கிறாரு, அந்த தண்ணீரை மொண்டு கொடுங்க. பந்தி பருவமாறன்ட்ட கொடுக்குற டைமில் அந்த தண்ணீரானது திராட்சை ரசமாக மாறி இருந்தது. இப்போ தண்ணீருக்கு பார்த்திங்கன்னா நிறமில்லை, சுவை இல்லை, மனமில்லை. ஆனால் அந்த நிறமில்லாத, சுவையில்லாத, மனமில்லாத தண்ணீரை ஆண்டவர் நிறமுள்ள, சுவையுள்ள, மனமுள்ள ஒரு திராட்சை ரசமாக மாற பண்ணியிருக்கிறார். அப்போ நம்ம வாழ்க்கையிலையும் ஆண்டவர் கிறிஸ்துவுக்காக நற்கந்தமாக நம்மை மாறுவதற்கு அவர் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இதற்காக நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, யோவான் 2ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றாள். இப்போ நம்ம வாழ்க்கையையும் கர்த்தர் நற்கந்தமான ஆண்டவருக்காக நற்கந்தமான ஒரு வாழ்க்கையாக மாறும்படியாக, அதே போல் குறைவுகளை நிறைவாக்கும்படியாக, இல்லை என்கிற அந்த காரியத்தை இருக்கிறவையாக மாற்றும்படியாக செய்யணுன்னா, ஆண்டவர் நம்மளுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செஞ்சால் கர்த்தர் அந்த காரியத்தை செய்து முடிப்பதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.